இல்லையா இருபது பைசா தான் இருக்கு கொடுத்தானாவே சாவுகிராக்கி அதுக்கு என்னென்னமோ சொல்லிட்டு ஏறி குந்துட்டு சரக்கு வந்துக்குது வந்து சாவுகிராக்கி மேடையில் இருக்கிற பெரியவங்களுக்கும் மேடைக்கு முன்னால் இருக்கிற மிக பெரியவங்களுக்கும் என்னுடைய வணக்கம் நான் மீடியாவை சொன்னேன் மீடியா டிவி தான் பெரியவங்க ஒரு படத்தை ஆக்குறதும் உங்க கையில் தான் இருக்கு உருவாக்குறதும் உங்கள் கையில் தான் இருக்குது நானும் என் குழந்தைகளும் இப்போ என் பேரன் கூட வந்திருக்கார் அவர் சொல்ல மறந்துட்டார் பேரரசு என்னுடைய பேரனை சொல்ல மறந்துட்டார் இப்போ நிலவுக்கு என் மேலே என்னடி கோபம்னு ஒரு படம் இந்த அளவுக்கு காரணம் நீங்கள் தான் நீங்கள் மனசு வச்சதுனால தான் நாங்கள் திருப்பி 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 ஒரு மேடையை போட்டு இந்த இடத்துல நின்று நாங்கள் மீட்டிங் போட்டு பேசிக்கிட்டே வருவாங்க எல்லோரும் எனக்கு தெரிஞ்சவங்களாக தான் இருப்பாங்க சில பேருக்கு நான் தெரிஞ்சவனாக இருப்பேன் இதில் வந்து முதல்ல நான் இதில் நன்றியும் நன்றி கடனும் செலுத்த வேண்டியது தயாரிப்பாளர்களுக்கு செந்தில் வேலும் இல்லையா செந்தில் வேளம் ஒரு தயாரிப்பாளர் போய் திடீர்னு டாக்டர் வேலை பார்த்துட முடியாது ஒரு டாக்டர் வந்து படம் எடுத்திருக்கார் விட்றமாக நம்ம தயவு செஞ்சு ஒரு படத்தை இந்த அளவுக்கு கொண்டு வர்றதுக்கே கொண்டு வர அளவுக்கு கொண்டு வர்றதுக்கு இன்னும் படம் ரிலீஸ் ஆகலை எவ்வளவு காயப்பட்டிருப்பாங்க எவ்வளவு துன்பங்களை அனுபவிச்சிருப்பாங்க முகம் தெரியாதவங்களை வச்சுக்கிட்டு முகம் தெரியாத இயக்குனர் முகம் தெரியாத தயாரிப்பாளர் எல்லா வசதிகளும் இருந்தாலே என்றைக்கு கஷ்டம் எதுவுமே இல்லாமல் அளவுக்கு படத்தை எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணி எப்படி கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறது அந்த கடவுளுக்கு தான் விழிச்சான் அவங்களெல்லாம் நீங்கள் ஒரு நாலு வார்த்தைகள் எங்களை பற்றியெல்லாம் எழுதாதீங்க இந்த படத்தை பற்றி ஒரு நாலு வார்த்தைகள் எழுதுனீங்கன்னா நல்லா இல்லாட்டியும் நல்லா இருக்குன்னு எழுதுங்க அதனால ஒன்றும் உங்களுக்கு கொஞ்சீங்க குறைஞ்சிட கொஞ்சம் நல்லா தான் இருக்குது மூணு சாங்ஸ் பார்த்தோம் ஒரு ட்ரெய்லர் பார்த்தோம் ரொம்ப அழகாக ஒரு இலக்கண விலை இல்லாமல் இருக்குது அதை நீங்கள் எழுதுறதுல ஒரு தவறும் கிடையாது அவங்க நல்லா வரணும் வந்தால் திருப்பி திருப்பி நம்ம சந்திச்சுக்கிட்டே இருப்போம் இந்த சினிமா அவங்களை சம்பாதிச்ச எவனுமே இதை எடுத்துக்கிட்டு வெளியூர் ஓடி போயிட முடியாது அந்த டாக்டர் மறுபடியும் இங்கே தான் வருவார் இன்னொரு படமும் எடுப்பார் அதையும் நானே டைரக்டாக இருந்தாலும் இருக்கலாம் இருக்கலாம்ல இருக்கலாம் அதனால் இதுக்கெல்லாம் உங்கள் சப்போர்ட் ரொம்ப தேவைப்படுது நான் எவ்வளோ உங்களோட கலந்து வளர்ந்து வந்திருக்கேன் அப்படிங்கிறது நமக்குள்ளே இருக்கிற உறவுகள் சொல்லும் ஒவ்வொரு தனித்தனி பேராக கூட என்னால் சொல்ல முடியும் இயக்குனர் ஒரு வார்த்தை சொன்னார் டைரக்டர் குணா குணா சுப்பிரமணியம் குணா சுப்பிரமணியம் குணாவே போதுமானதாக இருக்குது சுப்பிரமணியம் குடும்ப கஷ்டம் இருந்தது அப்படின்னு சொன்னார் இது சினிமாவில் இருக்கிற ஒவ்வொருத்தனையுமே கோழையாக்குறது குடும்ப கஷ்டம்தான் அதாவது ஓட்டப்பந்தயத்தில் முதுகில் மூட்டையை கட்டிக்கிட்டு ஓடின மாதிரி சினிமாவில் இருக்கிறவன் குடும்பம் வச்சுருக்கிறது ஏன்னா இதை நான் அணுவன அனுபவிச்சுவேன் நான் சென்னைக்கு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு இந்த சினிமா இருக்கு இல்லைங்களா இது ஒரு அபூர்வமான சக்தி இருக்குது இந்த சினிமாவுக்கு தனக்கு வேண்டியவர்களை தானே தேர்ந்தெடுத்து கொள்கிறது நீ எந்த மூலையில் போய் இருந்தாலும் உன்னை விடாது தகுதி இல்லாத ஒருத்தனை நீ எவ்வளோ முயற்சி பண்ணாலும் உள்ள நுழைய விடாது அதுதான் சினிமா இதுக்கு நானே ஒரு உதாரணமாக அளிக்கிறேன் ஐ திங்க் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதோ எழுபத்தி எட்டோ வருஷம்னு நினைக்கிறேன் வசல் பாட்டி கேட்டான் இரநூறு சதவீதம் நாட்டுப்புறத்தான் நான் இங்கே இருக்கிற நாகரீகங்கள் எதுவுமே தெரியாது பஸ்ஸில் ஏறி மதுரையிலேருந்து சென்னைக்கு வரணும் அது சென்னைன்னா என்ன சென்னையில் யார் இருக்கா எங்கே வழி இருக்குது ஒன்றும் தெரியாது வந்து பார்த்தா தெரியும் போட பார்த்தாக்கா சென்னை சென்னை சென்னைன்னு போர்டு கடையுடைய போர்டுகள் இருக்குது சென்னை சென்னை தான் தெரியும் அதுக்கு பக்கத்தில் இருந்ததை பார்க்கல சென்னை வந்துடுச்சே அப்படின்னு சட்டை இறங்கிட்டேன் அவசரமாக இந்த பஸ்ஸு போயிடுச்சு அந்த கையில் இருந்த விலாசத்தை கொண்டு போய் ஒருத்தர்கிட்ட காமிச்சேன் ஐயா இந்த விலாசம் எங்கே இருக்குது அவர் என்ன அப்படி ஒரு மாதிரியா பார்த்தார் லூஸை பார்க்குற மாதிரி சிரிச்சாரு புட்சா என்னடா புட்சாங்கிற எந்த ஒரு புச்சா ஊருக்கு புதுசானு கேட்குறாரு ஆமாங்க அட பாவி நீ போகிறது இன்னும் இருபது கிலோமீட்டர் இருக்கு நான் போக வேண்டியது ஒண்ணாரப்பேட்டை நான் இறங்கினது தாம்பரத்தில் கையில் இருக்கிறது ஒரே ஒரு நாணயம் தான் இருக்குது வேறு வழியில் அங்கேருந்து பஸ்ஸில் இருந்தால் பஸ்ஸுக்கு ஒன்னாரப்பேட்டைக்கு எண்பது பைசாங்கிறான் மிச்சம் இருபது நாயம் பைசா இரவு பதினோரு மணி இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மழை பெஞ்சது அந்த மாதிரி மழை பெஞ்சுக்கிட்டே இருக்குது டக்கு நேரங்கன்னா கூப்புன்னு கண்ணு முன்னாடி திருப்பதி கோயில் மாதிரி வெளிச்சோம் என்னடா இது அப்படின்னு பார்த்தா மகாராணி தியேட்டர் பாருங்க எவ்வளோ பெரிய சிக்னல் கிடச்சிருக்குன்னு முதல் படி எடுத்து வச்ச உடனே கண் முன்னாடி மகாராணி தியேட்டர்னு நிற்கிது அந்த விலாசத்தை காட்டிக்கிட்டு அப்போ நான் ரொம்ப சும்மா ரொம்ப உள்ளியாக இருப்பேன் ஒரு குச்சிக்கு துண்டி போட்ட மாதிரி தான் இதை விட டபுள் கருப்பாக இருப்பேன் இப்போவும் கருப்பு தான் இப்போ என் மனைவி எப்படித்தான் தான் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களோ தெரியல எனக்கு அந்த மலையில் நனைஞ்சிக்கிட்டே அதை விசாரிச்சுட்டு அந்த விலாசத்தை போடி போய் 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 போயிட்ருக்குறேன் திருப்பி திருப்பி பார்த்தாக்க மறுபடியும் மகாராணி தேட்டரே வருது இரண்டாவது சிக்னல் என்னடா மறுபடியும் இதே தியேட்டர் வருது வந்த வழியை திருப்பி விசாரிச்சுட்டே போகிறேன் திருப்பி நான் போகிற வரல மறுபடியும் மகாராணி தேட்டரே வருது இப்படி மூணு நாலு தடவை போனால் என்னுடைய ட்ராமாவை ஒரு ரிக்ஷாக்காரர் பார்த்துக்கிட்டே இருந்தார் அவர்கிட்ட இந்த விலாசத்தை காமிச்சு ஐயா இதில் கொண்டு போய் விடுங்க ஆ நான் போக வேண்டிய இடம் அங்கேருந்து நூறு அடி தூரந்தான் இருக்கு அந்த மழையில் இதை நான் கண்டுபிடிக்க முடியல அந்த ரிக்ஷாக்காரர் பார்த்து ஐம்பது பைசா கொடுவேன் அப்படின்னார் ஐயா இல்லையா இருபது பைசா தான் இருக்குது கொடுத்தாங்கன்னாவே சாவுகிராக்கி அதுக்கு தண்ணி என்னென்னமோ சொல்லிவிட்டு ஏறி குந்துட்டு சரக்கு அடிக்கிற நேரத்தில் வந்துக்குது பாரு சாவுகிராக்கி அப்படின்னு ஏறி உட்கார வச்சுட்டு ஏறணும்னா இறக்கி விட்டான் இந்த அட்ரஸ் போ அப்படின்னு ஆக ஒரு தாய் வயிற்றிலிருந்து எப்படி பிறந்தோமோ அப்படி இந்த சென்னையில் வந்து இறங்கினேன் அந்த மூணு தடவை எனக்கு சிக்னல் கொடுத்த அந்த மகாராணி தியேட்டர் தான் நான் சினிமாவுக்கு வர போகிறேன்னு என் தலையெழுத்தை எழுதுச்சுன்னு இன்னைக்கு நான் உணர்றேன் உழைப்பு அந்த உழைப்பும் சோர்வும் சோர்வின்மையும் நம்மக்கிட்ட இருந்துருச்சுன்னா எந்த கொம்பனாலையும் நம்மளை அசைக்க முடியாது நம்மளுடைய நாற்காலியில் வேற எவனுமே வந்து உட்கார முடியாது நான் உழைப்புக்கு அஞ்சனதே கிடையாது ஆனால் அது முக்கியமாக சொல்ல முறந்துட்டா அப்போ என் மனைவி குழந்தை ஊரில் இருக்காங்க இங்கே நான் சம்பவரிச்சவங்களுக்கு அனுப்பணும் சுற்றி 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 வேறு வேலை தான் தடுற சினிமாவுக்கு போகலை இந்த சினிமா மாய வலை வீசி என்னை திருப்பி திருப்பி வாடா வாடான்னு தான் என்ன கூப்பிடுது நான் சினிமாவுக்கு முயற்சியே பண்ணலை இன்றைக்கி வந்து இங்கே நின்று உங்கள் முன்னால் பேச வைக்கிது அதுதான் சினிமா முன்னா இதை உங்களுக்கு தான் சொன்னேன் இந்த கதையை நீங்கள் வந்து அதுக்காக நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை அது வாழ்க்கை இப்போ நம்ம போராடுறது வாழ்க்கையோட வசதி இல்லையா இந்த வசதிகள் சினிமாவில் இருக்கிற வசதிகள் வேறு எங்கேயாவது நம்ம அனுபவிக்க முடியுமா இந்த சினிமாவுக்காக நம்ம அவ்வளவு நன்றியோடு இருக்கிறோமா எவ்வளவு பணம் எனக்கு நூறு தடவை சொல்கிறாங்க எங்கள் பசங்க நீ படம் எடுப்பா நீ படம் எடுப்பான்னு வேணாம்ப்பா போதும் யாரையுமே இன்னைக்கு வேலை வாங்க முடியல ஒரு படம் ஆரம்பிச்சிட்டா அந்த ப்ரொடியூசர் ரெண்டு சுட்டு கண்ணீர் விட்டாதான் அதுல வேலை அத்தனை பேரும் சந்தோஷப்படுறான் எவ்வளவு இப்போ ஒரு ஐம்பது லட்சம் ஒரு படத்துல போடுறோம்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் அந்த படத்துக்கு போய் ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு தான் இருக்கு இப்படி இருந்தும் ஏதோ தைரியத்துல இந்த டைரக்டர் உங்களை நம்ப வச்சிருக்காரு நீங்க வந்து படம் எடுத்திருக்கீங்க அப்படித்தான் நீங்க அவங்க சொல்ல வரல நீங்கள் நல்லா வருவீங்க நல்ல மனசு இருக்கு உங்களுக்கான கதை பாட்டு நீங்கள் பாருங்க நாங்கள் வந்து பஞ்சு மிட்டாய் சீலை கட்டின்னு இன்னைக்கு கூட ரெண்டு படத்துல என் பாட்டு ஓடுது அந்த மாதிரி பாட்டுலாம் எங்களுக்கு இன்னைக்கு அந்த பாட்டு எழுதுகிற வாய்ப்பு கொடுக்க வேண்டாமா என் கொடுக்கல நீங்களே எழுதிட்டீங்களே அந்த மாதிரி பாடல்கள் அந்த புயண்ட் எழுதுனது நீங்கள் தானா அருமையான வார்த்தைகள் ரொம்ப ஒரு கவிதை மாதிரி ரொம்ப அழகாக இருந்தது படம் இயக்கம் மியூசிக் அவர் ஒரு புது புதுயவரா மூணு படம் சின்ன சின்ன படங்கள் பண்ணிருக்காங்க எல்லாமே சின்ன படம் தாங்க தியேட்டர்ல தான் பெரிய படம் ஆகுது பூராமே சின்ன படம் தான் இப்ப நிறைய பெரிய படங்கள் சீக்கிரம் கொஞ்சம் சின்னதாகி போச்சு நிறைய சின்ன படங்கள் பெருசாகி போச்சு அதனால நல்லா பண்ணிருக்கீங்க தம்பி வெரி குட் மியூசிக் நான் சும்மா முகஸ்திக்கு சொல்லலை ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க போட்டோகிராஃபி நல்லா இருக்கு கிரேடிங்கில் கொஞ்சம் கோளாறு இருக்க போன்றிருக்கு இன்னும் கொஞ்சம் சரியா வரல இதில் ஆமாம் ஆமாம் படத்தில் வந்துடும் நினைக்கிறேன் அதுக்கு ட்ரெயிலருக்காக கொஞ்சம் அவசரத்துக்கு எல்லாம் பண்ணுறது தான் நாங்களும் அதெல்லாம் பண்ணி தான் வந்திருக்கோம் அப்படி பண்ணுறது தான் நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு அதனால் நீங்கள் முதல்ல குடும்பம் இருக்குன்னு வருத்தப்படாதீங்க முதல்ல கொஞ்சம் உங்களுக்கு என்னென்ன வயசு சரி அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது நான் டைரக்டர் ஆகும்போது முப்பத்தொம்பது முப்பத்தொம்போது வயசில் தான் நான் சாவன் மனசுலேயே படம் எடுத்தேன் எனக்கு கடவுள் ஒரு அனுகிரகம் என்ன கொடுத்தா இளையராஜாங்கிற ஒரு வரப்பிரசாதம் கிடைச்சது எனக்கு அந்த காலத்துல ஒரு மிடில் ஏஜ் கதை அது ஒரு ஃபுளூ கேட்டாந்தி வால் எப்படியும் அப்படியுமான படம் தான் அது அந்த காலத்துல இளையராஜ்கிற ஜாபோகன் கிடைச்சாரு ராஜகிரன் ஒரு இஸ்லாமிய கடவுள் எனக்கு வர கொடுத்தாரு இதெல்லாம் மீறி அந்த படம் ஜெயிச்சதுன்னா அந்த படத்தை ரசிக்கிற ஆடியன்ஸ் அன்னைக்கு இருந்தாங்க இன்னைக்கு எடுத்தா கூடாது அது பட் இன்னைக்கு ஜனங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது இப்ப படம் தான் வெளிச்சம் தான் வெளிச்சம் நாற்பத்தி ரெண்டுங்கிற வயசு தான் வெளியே சொல்லல நீங்க நல்லா வருவீங்க வேற என்ன சொல்றது தயவு செஞ்சு மறுபடியும் நான் தான் வரேன் இந்த படத்தை பத்தி குறைகள் இருந்தாலும் கூட குறைகள் எனக்கு தெரிஞ்சு குறைகள் இல்லை குறைகள் இருக்குன்னு சொன்னா அது மேதாவித்தனம் தான் தயவு செஞ்சு ரெண்டு நல்ல வார்த்தைகள் எழுதுங்க இத்தனை தடவை நான் உங்களை கேட்க வேண்டியது கிடையாது பல என்னது கிடையாது இருந்தால் கூட அவருடைய இடத்துல இருந்து உங்களை நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன் ரெண்டு நல்ல வார்த்தைகள் எழுதுங்க உண்மையிலேயே நான் இப்போ சமீப காலமாக எந்த விழாக்களுக்கும் போகிறதில்ல ஃபஸ்ட்டு யாரோ ஒருத்தர் பேசினார் நான் சோமன் சோ பேசுகிறேன் ஒரு பேர் மறந்துருச்சு இல்லை நீங்கள் அது இயக்குநர் பேச சொல்லுங்கன்னு அப்புறம் யாரோ ஒருத்தர் பேசினார் இல்லை இயக்குனர் பேச சொல்லுங்கள் அப்புறம் இயக்குனரே பேசினார் நான் நீங்கள் வந்ததுக்கு காரணமே இது ஒரு சின்ன படம் நம்மளும் ஒரு காலத்தில் இப்படி இருந்து தான் வந்தோம் ஒரு சின்ன படத்துக்கு போய் நாலு வார்த்தைகள் சொன்னால் மீடியா அப்புறம் நமக்கு தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க அவங்கக்கிட்ட நம்ம போய் ரெக்வெஸ்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இங்கே வந்திருக்கேன் அதுக்காக ஒரே ஒரு ரெண்டு வார்த்தைகள் நல்ல வார்த்தைகள் சொல்லுங்கள் அந்த படம் ஒரு நாலு நாள் போனால் இன்னைக்கு நாலு நாள் போனால் போதுமானது நாலு நாள் போனால் உங்களுக்குலாம் ஒரு புண்ணியம் அதனால கிடைக்கும் அவர் இன்னும் ரெண்டு படம் பண்ணுவார் மறுபடியும் நமக்குள்ள தான் இருப்பார் எல்லா தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் அவங்க பாடினே அவங்க பேரை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுங்க பார்த்த உடனே ஒருவேளை ஒரு பாம்பே இருக்கும் நினைச்சிட்டு இருந்தேன் பாடின்னு நாங்க ஓ பாடினி குப்தா பாடினி ராவுன்னு இருக்கும் போல இருக்குன்னு நினச்சேன் அம்மா உங்கள் பேரு திருப்பி சொல்லுங்கள் இல்லை இல்லை அப்படி நினச்சேன் இப்போ பாடினி குமார்னு சொன்னாங்க தமிழ் பொண்ணு அழகாக தமிழில் பேசிட்டாங்க அதுவே உங்களுக்கு பாதி சக்ஸஸுங்க ஒரு ஹீரோயின் தமிழ் பேசிட்டேன் நட்டி உங்களை வந்து நான் பாராட்ட வேண்டிய அவசியம் இல்லை இப்போ கீழே பேசிகிட்டு இருக்கும்போது அவர் தான் இந்த கதையை பற்றி சொன்னார் இந்த என்னங்க சீசான்னு ஒரு நான் சீசான்னா தமிழ் இன்னொன்று இருக்கு பாட்டிலு அப்படித்தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன் சீசான்னு அப்படித்தான் ஒரு மீனிங் இருக்கு போன்றிருக்கு அப்படின்னு அவர் ஒரு அருமையான கதை சொன்னாருங்க வாழ்க்கையில் இதுவரைக்கும் நான் கேட்டதும் இல்லை எந்த படத்துலையும் பார்த்ததும் இல்லை அப்படி ஒரு லைன் இருக்கு ஒரு மருத்துவர் தன்னுடைய அனுபவங்களை அதாவது தன்னுடைய அனுபவம்னா ஒரு வாழ்க்கையில் பட்ட அனுபவம் இல்லை சொசைட்டியில் சந்தித்த அனுபவங்களை கலெக்ட் பண்ணி இது பொதுமக்களுக்கு போய் சேரணும் பணம் சம்பாதிக்கணுங்கிறது இல்லை அதுக்காக யாரும் பணம் கொடுக்காம படத்தை ரிலீஸ் பண்ண இல்லை அந்த பொதுமக்களுக்கு அந்த அனுபவங்கள் போய் சேரணுங்கிற ஒரு ஆராய்ச்சி தான் அந்த படம் அவர் சொல்லும்போது போதே பயமாக இருக்குது அவர் படத்தில் இருந்தாலும் ட்ரெயிலர்லையும் அதில் அது தெரியல படத்தில் தெரியும்னு நினைக்கிறேன் இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் நன்றி இதில் உழைச்ச எல்லாருக்குமே நன்றி உங்களுக்கு வெற்றி பார்க்கத்துலேயே இருக்குது நன்றி வணக்கம்